அன்பிற்கினிய ஆயர் சிங்கராயன் அவர்களே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, நண்பர்களே, உண்மையாகவே நாம் எல்லாரும் இணைந்து ஒரு ஐந்தாறு நாட்களுக்கு முன்பே ஆண்டவர் பிறப்பு விழாவை கொண்டாடுவது மிகவும் பொருத்தமாகும். கிறிஸ்மஸ் ஆண்டுக்கு ஒரு முறை இங்கே இருக்கிற அருள் பணியாளர்களால் கிறிஸ்மஸ் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் பலிப்பீடத்திலே பிறக்கிறார். இறை வார்த்தையால் பிறக்கிறார், உங்கள் அன்பு பணிகளால் பிறக்கிறார். எனவே நம்ம எல்லாரும் மிகவும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். இந்த நேரத்தில் சேலம் மறை மாவட்டத்துக்காக, நாம் பெற்ற நம்பிக்கைக்காக, நம்முடைய சிறப்பான அழைத்தலுக்காக, நம்முடைய மக்களுக்காக, துறவிகளுக்காக இறைவனுக்கு நன்றி கூறுவோம். ஆண்டவரே, உம்மை மக்கள் மனங்களிலே நாங்கள் மீண்டும் மீண்டும் பிறக்க வையும் என்று நாம் எல்லாரும் விரும்ப வேண்டும். நேற்றைய தினம் மகிழ்ச்சியின் ஞாயிறன்று திருமுழுக்கு யோவானை பற்றி மத்தேயு நற்செய்தி பதினொன்றிலிருந்து வாசிக்க கேட்டோம். அதன் நிறைவில் ஆண்டவர் சொன்னார், திருமுழுக்கு யோவானை போல யாருமே பிறந்ததில்லை மனிதர்களில் பிறந்தவரில் என்று சொன்னார். இதே பகுதி லூக்கா நற்செய்தி ஏழாம் அதிகாரம் தொடர்ந்து பேசும்போது சொல்லுகிறது, இந்த திருமுழுக்கு யோவானை பார்த்து அவர் பேசியதை கேட்டு மக்கள் எல்லாரும் ஏன் வரி தண்டுவோரும் இறைவனுடைய நீதி நெறியை ஏற்றுக்கொண்டு திருமுழுக்கு பெற்றார்களாம். இன்னொரு பக்கம் பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் ஏற்றுக்கொள்ளாமல் கடவுள் தங்களுக்கென வகுத்த திட்டத்தை புறக்கணித்து விட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு என் அருமையான சகோதரர்களே, கடவுள் உங்களுக்கென்றும் எனக்கென்றும் வகுத்த திட்டத்தை நாம் புறக்கணிக்கிறோமா? Lord, what is your plan for me?
Lord, what is your plan for my parish, for my school? Lord, what is my plan? What is your plan for the Diocese of Salem? கடவுள் தங்களுக்கென்று வகுத்த திட்டத்தை நாம் புறக்கணிக்காமல் இருக்க வேண்டும். இதுதான் மிக மிக முக்கியமானது. நாமும் பரிசேயர்கள் தான், மறைநூல் அறிஞர்கள் தான். புறக்கணிப்பது எப்படி? சோம்பேறித்தனத்தினால், எதை எதை குறித்தோ பிஸியாக இருக்கிறோம் என்று நாம் நினைத்துக் கொள்வதால், தள்ளி போடுவதால், அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்று நினைப்பதால் கடவுள் தங்களுக்கென வகுத்த திட்டத்தை புறக்கணித்தார்கள். அன்றைக்கே அந்த ஞானிகள் கடவுளின் திட்டத்தை புறக்கணிக்கவில்லை. ஏரோது புறக்கணித்தார். இடையர்கள் கடவுள் தங்களுக்கென்று வகுத்த திட்டத்தை புறக்கணிக்கவில்லை. மற்றவர்கள் புறக்கணிக்கிறார்கள். புறக்கணிக்கிற கூட்டத்தில் சிறப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாமே இருந்து விடக்கூடாது. இதுதான் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகின்ற முதல் செய்தியாக நான் நினைக்கிறேன். ஆண்டவரே, உம் திட்டத்துக்கு பணிவேன், அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவை போல என் உயிரையே கொடுப்பேன், தியாகம் செய்வேன். இரண்டாவது பிரியமானவர்களே, ஆண்டவர் எனக்கு உணர்த்திய செய்தி, இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாடின போதாது, you and I should become more human and more human. சாதாரண மனிதர்களாக, தரையில் நடப்பவர்களாக, உணர்வு மிக்கவர்களாக, அன்பு மிக்கவர்களாக, அக்கறை மிகுந்தவர்களாக நான் பார்க்கிறேன். நேற்று நம்ம மேல்தான பட்டியலில் கூட நான் சொன்னேன், இயேசு சாமி எப்படியெல்லாம் கண்டிப்பாக இருக்கிறார் என்று. ஏரோதை பார்த்த அந்த குள்ளநரியிடம் போய் சொல்லுங்கள் என்று சொன்னார். பேதுருவை பார்த்த சாத்தானே அப்பாலே போ என்று சொன்னார். மத்தேயு இருபத்தி மூன்றில் வாசிக்கிறோமே, விரியன் பாம்பு குட்டிகளே, வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளே என்றெல்லாம் கடுமையாகவும் ஆண்டவர் இருந்திருக்கிறார். மார்க்கு நற்செய்தி மூன்றாம் அதிகாரத்தில் அவர் கோபத்தோடு பார்த்தாராமே, அவருடைய போதனைகளை கேட்டு அவருடைய புதுமைகளை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாதவர்களை பார்த்து ஆண்டவர் ஹியூமன், அதை விட இன்னும் அதிகமாக ஆண்டவருடைய ஹியூமன்னஸ். அந்த பணக்கார வாலிபனை அன்போடு உற்று பார்த்தாரே.
குழந்தைகள் தூக்கி வரப்பட்ட போது அந்த தாய்மார்களை கடிந்து கொள்ளாமல் சீடர்களை கடிந்து கொண்டாரே, ஏற்றுக்கொண்டாரே. ஆண்டவருடைய இந்த மனித பண்பு லாசரின் கல்லறையிலே அழுதாரே. நம்முடைய பல்வேறு ஆண்டுகளின் பயிற்சிக்கு பிறகு நம்முடைய மனித தன்மையை இழந்து விடுகிறோமோ, மென்மையை இழந்து விடுகிறோமோ? கிறிஸ்மஸ் நமக்கு மீண்டும் நினைவூட்டுகின்றது. பாருங்கள். கடைசியாக சென்ற மாதம் தியானத்தினூடே டிலட்சியத்தை பற்றி நான் பேசினேன். ஏழைகளுக்காக திருத்தந்தையின் புதிய போதனை என்று கிறிஸ்மஸ் நம் எல்லாருக்கும் சொல்வது மூன்றே வார்த்தையில், be for the poor, be with the poor and become poor. இது மூன்று தான். ஏழைகளுக்காக நாம் இருக்கிறோமா? தங்களுக்கு தாங்களே உதவி செய்து கொள்கிறவர்களுக்கே உதவி செய்து கொண்டே இருக்கிறோமா? ஏழைகளுக்காக நாம் இருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு நாளும் நம்முடைய செயல்பாட்டினால் நாம் விளக்க வேண்டும். ஏழைகளுக்காகத்தான் நான் இருக்கிறேன், பணக்காரர்களுக்காக இல்லை, ஏழைகளுக்காக. ஃபார் the poor என்பதை திரு அவை வெளிப்படுத்த வேண்டும். சென்ற மாதம் இன்னும் உறக்கமாக தியானித்தோம் ஏழைகளுக்காக. இரண்டாவது, ஏழைகளோடு அவைலபிலிட்டி, அவர்களோடு பணக்காரம் பணக்காரர்கள் என்று காசு வைப்பவர்களை மட்டுமல்ல, ஏழைகள் யார்? மாற்றுத்திறனாளிகள், திறமையற்றவர்கள், ஒதுக்கப்பட்டவர்களாக இந்த சமூகத்தில் நடத்தப்படுபவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். ஏழைகள், திறமை குறைந்தவர்கள், அவர்களோடு ஒன்றாய் பயணிப்பது, அவர்களை விட்டு நம்முடைய காரை வண்டியை எடுத்துக்கொண்டு தூரத்திலே ஓடிவிடுவதல்ல நம்முடைய வாழ்க்கை முறை. ஏழைகளோடு இருப்பது, be present with the people, be available to the people. ஏழைகளோடு. இதை தாண்டி அன்பின் உச்சநிலை கிறிஸ்துமஸ் சொல்லுகிற செய்தி, ஏழைகளாக மாறுங்கள். என்னது, எல்லாம் காசு தான் தேடுறாங்க, நானும் வசதியாக இருக்கலாம், இன்னும் பெரிய பதவியில் இருக்கலாம், இப்படிதானே நம்ம நினைக்கிறோம் இயல்பா. இல்லை, ஏழையாக மாற வேண்டுமா? எதை எதையெல்லாம் குறைக்க வேண்டும் என்று நம்முடைய மனசாட்சிக்கு தெரியும்.
ஏழைகளுக்காக இருப்போம், ஏழைகளோடு இருப்போம். இருக்கிற நிலையை விட்டு துன்புற்று ஏழைகளாகி ஆண்டவரை பிரதிபலிப்போம். கடவுள் நமக்கென வகுத்த திட்டத்தை நிராகரிக்க வேண்டாம். ஆண்டவருக்கு அது பிடித்தமானதல்ல. மனித தன்மையை புரிந்து கொண்டு மென்மையோடு கனிவோடு வாழ்வோம், மற்றவர்களோடு பழகுவோம். ஏழைகளோடு ஏழைகளுக்காக ஏழையாக வாழ்ந்து கிறிஸ்துமஸை ஒவ்வொரு நாளும் அறிவிப்போம். நன்றி.